சில சந்தர்ப்பங்களைத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனித குலத்தின் வாழ்க்கையிலே பெரும் வாய்ப்பாக தருவான். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டவன் விழித்துக் கொள்கிறான். அந்த வாய்ப்பை கவனமற்று விட்டவன் காலம் முழுக்கும் கைசேதத்தையும் மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கையில் கைசேதத்தையும் பெற்று விடுகிறான். சகோதரர்களே, அந்த ஒரு அடிப்படையிலே மனிதனுக்கு தரப்பட்ட இந்த துனியாவினுடைய வாழ்க்கையே ஒரு பெரிய வாய்ப்பு. சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா. மறுமை நாளிலே என்ன பலாபலனை நீ அறுவடை செய்ய போகிறாயோ அந்த அறுவடை செய்யக்கூடிய வேளாண்மை ஸ்தலம்தான் இந்த உலகம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். விழிப்புணர்வாக சதக்கா அமல்கள் என்ற அந்த ஒன்றை வேளாண்மை செய்பவன் மறுமையில் அல்லாஹுடைய அன்பு சொர்க்கம் என்பதை அறுவடை செய்கிறான். உலகத்தின் வாழ்க்கையிலே பேராசையோடு உலகத்தின் இன்பங்களை மட்டும் அறுவடை செய்பவன் மறுமை நாளில் அல்லாஹுடைய அதாபையும் ஜஹன்னம் என்ற நரகத்தையும் அறுவடை செய்கிறான். அதனால் வாழக்கூடிய காலகட்டத்தை விழிப்புணர்வோடு நாம் பயன்படுத்தி கொண்டோமேயானால் நிச்சய வெற்றி நமக்குத்தான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் இதை பற்றியே சொல்லும் போது கத அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று சொல்கிறார். நம்பிக்கை கொண்டவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். நல்லது தீயது அல்லாஹுடைய தக்தீர் எல்லாவற்றையும் நம்பிக்கை கொண்டவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அவர்களுடைய அடையாளத்தில் முதல் அடையாளமாக அல்லாஹ் சொல்வது அல்லதீனஹும் பி ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், தங்களுடைய தொழுகையிலே அவர்கள் பயபக்தியாளர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா ஒரு பிரதானமான அடையாளமாக மூமின்களுக்கு அடையாளமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தொழுகையை சொல்கிறார். வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதூன், தனக்கோ தன் துன்யாவிற்கோ தன் ஆகிரத்திற்கோ எந்த பிரயோஜனத்தையும் தராது என்று ஒன்று இருக்கும்போது அதை அவர்கள் புறந்தள்ளி விடுவார்கள், அதை தேவையில்லை என்று ஒதுக்கி தள்ளி விடுவார்கள். அது எதாக இருந்தாலும் சரி, தனக்கு உயர்ந்த அளவுக்கு இன்பத்தை தரக்கூடியதாக இருந்தாலும் சரி, தனக்கு ஒரு பெரிய அளவுக்கு ஆத்ம சுகத்தை அது ஏற்படுத்தினாலும் சரி, தன் மார்க்கத்திற்கோ தன்னுடைய துன்யாவிற்கோ அது எந்த அவசியமும் இல்லை என்ற பட்சத்தில் அதை புறந்தள்ளவும் அவர்கள் தயங்க மாட்டார்கள். வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதூன் வல்லதீனஹும் லிஸ்ஸகாத்தி ஃபாயிலூன், கண்ணும் கருத்துமாக தர்மத்தை ஜக்காத்தை முறையாக செய்வார்கள். முறையற்ற ஜக்காத் அல்ல, முறையாக செய்வார்கள். வல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன், கட்டி காக்கக்கூடிய கற்பொழுக்கம், அந்த கட்டி காக்கக்கூடிய கற்பொழுக்கத்தை அவர்கள் பேணுதலோடு என்ன செய்வார்கள், வாழ்க்கையில பாதுகாத்துக் கொள்வார்கள்.
இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைந்த அடையாளங்களை சொல்வது விழிப்புணர்வாக மனிதன் வாழ வேண்டும், என்னென்ன அமல்களை செய்ய வேண்டும் என்று அவன் அவன் ஏவப்பட்டிருக்கிறானோ அந்த அமல்களில் கொஞ்சம் கூட அசட்டை இருக்கக்கூடாது. அந்த அசட்டை வரக்கூடாது என்றுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற நாட்களை, பராத் போன்ற புனிதமான நாட்களை கொண்டு அல்லாஹ் மனித உடலுக்கு ஒரு மோட்டிவேஷன், உத்வேகத்தை தந்து கொண்டே இருக்கிறார். வருடத்திற்கு ஒரு முறை ரமலான் எப்ப வரும், அப்ப நோன்பு வச்சுக்கிறலான்னு சொன்னா நோம்பினுடைய டேஸ்டே தெரியாம போயிடும் அவனுக்கு. நீங்க நல்லா பாருங்க, இடையில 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 அந்த நோன்பென்ற அந்த ஒன்றை கையில் எடுக்கக்கூடியவன் மட்டுமே முழுமையான பலனாக இருக்கக்கூடிய ரமலானை முட்ட முழுக்க அனுபவித்து சுவைக்கிறான். சகோதரர்களே, இடையில் இந்த நோன்பை புறக்கணித்தவர்கள், இந்த நோன்புக்கெல்லாம் என்ன ஆதாரம் இருக்கிறது என்று அவதாரம் எடுப்பவர்கள் அந்த பலாபலன் மிக்க நோன்பினுடைய தாத்பரியத்தையும் அதனுடைய சுகத்தையும் உணராமலேயே சென்று விடுகின்றனர். அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வைத்த நோன்பை போல வையின்னு ஒரு சஹாபிட்ட சொல்லுவாங்க. அப்ப அவர் கேட்பார், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் நோன்பென்றால் என்ன என்று கேட்பார். அப்பதான் சொல்லுவாங்க, அவங்க ஒரு நாள் சாப்பிடுவாங்க, ஒரு நாள் நோன்பு இருப்பாங்க, அந்த நோன்பை வையின்னு. அதுக்கப்புறமா அந்த சஹாபி வேற விளக்கம் கேட்டாரு. இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வர்றேன்னு சொன்னா, தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய நோன்பு அப்படின்றது வந்து வாழ்க்கையில பாதி நாள் நோன்பு தான். அப்ப சகோதரர்களே, மாதத்திற்கு 15 நாள் நோன்பாகத்தான் இருந்திருக்கிறாங்க. அவங்களுடைய நோன்பை நீ வையின்னு சொல்லி ஒரு சஹாபிய சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த நோன்பினுடைய ஃபலாயில்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ந்திருக்க போய்தான் அந்த சஹாபிக்கு அவ்வளவு பெரிய உத்வேகத்தை தந்தனர். அப்ப அந்த உத்வேகத்தை இந்த பராத்தில் தருகின்றனர். கிட்டத்தட்ட சிஹாவு சித்தாவினுடைய 6 கிரந்தங்களில் பிரதானமாக கிரந்தமாக இருக்கக்கூடிய திர்மிதி ஷரீஃபிலே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பராத்துடைய பாடத்தை நடத்துகிறார்கள். ஹஸரத் ஆயிஷாவினுடைய அறிவிப்பு, ஹஸரத் அலி ரலியல்லாஹுடைய அறிவிப்பு, சூமு லைலஹா கூமு நஹாரஹா, பகல் காலத்துல நோன்பு வைங்க, அந்த இரவுல நின்று வணங்குன்றது தெல்ல தெளிவான ஹதீஸ். ஒருவேளை இந்த பலகீனப்படுத்தக்கூடிய கூட்டத்திற்கு இந்த திர்மிதி ஷரீஃப் எல்லாம் பலகீனமா இருக்கலாம் போல இருக்கு. திர்மிதி ரஹ்மத்துல்லாஹ் வந்து ரொம்ப பலகீனமாயிட்டாங்க போல இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களை. நீங்கள் எதற்கு ஆதாரம் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்? மனிதனுடைய வணக்கத்தை பலகீனப்படுத்துவதற்கு ஆதாரமா? வருடத்திற்கு ஒரு முறை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற சந்தர்ப்பங்களை தந்து மனித வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு பூத்து குலுங்கக்கூடிய நன்மையை தர காத்திருக்கிறார். நீங்கள் அந்த நன்மையின் வாசலை ஒட்டுமொத்தமாக அடைப்பதற்குண்டான வழிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு காலம் இருந்தது, அந்த காலத்தில் நோட்டீஸ் விளம்பப்பட்டது, பாவியாக்கும் பராத்திரவு நவுது பில்லாஹி மின்ஹா.
சொன்னவன் புல்லா பாவி ஆயிட்டான், அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வாட்ஸ்அப் இது போன்றவை இல்ல, யூடியூப்கள்ல ஷார்ட்ஸ் என்ற பேர்ல தொடர்ந்த இது போன்ற துஷ்ட பிரச்சாரம். இந்த துஷ்ட பிரச்சாரத்திற்கு நல்ல மக்களும் கட்டுப்பட்டு விடுகின்றனர். ஒருவேளை இருந்தா ஒருவேளை இருக்குமோ அப்படின்ற அந்த ஒரு மனோநிலைக்கு தள்ளப்பட்டு விடுகின்றனர். சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த நாளையில இன்னி உஹிப்பு ஐ யுர்ஃபா அமலி வ அன சாயிமுன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு திங்களும் வியாழனும் அமல்களை பார்ப்பதை போல இந்த நாளையிலும் பார்க்கிறான். அப்படி பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில், என் அமல்களை பார்க்கின்ற சூழ்நிலையில் நான் நோன்பாளியாக இருப்பதை பிரியப்படுகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. குறைவான அமல் நிறைந்த கூலி. நான் சொன்னேன் அல்லவா, அல்லாஹ் சின்ன சின்ன வாய்ப்பை கொடுத்து அல்லாஹு தாலா இந்த மனித சமூகத்திற்கு, அதிலும் குறிப்பாக ரசூலுடைய உம்மத்தான நமக்கு தந்த ஒரு பெரிய நியமத்துக்கள். வாரத்துல ஒரு ஜும்மாவை பரிபூர்ணமா ஒருத்தர் தொழுகிறார். அவர் உள்ளத்துல எந்த கசடும் இல்லை, எந்த நெருடலும் இல்லை, முழுமையான முறையில் அந்த ஜும்மாவை வந்து சரணாகதி அடைந்த நிலையில் தொழுகிறார். ஒரே ஒரு ஜும்மா. ரசூல் சொன்னாங்க, லஹு அஜ்ரு சனத்து மஅ சியாமிஹி வ கியாமிஹி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு தருகிறான் ஒரு வருடத்துடைய கூலி. ஒரு ஜும்மாவை பேணுதலான முறையில் ஒருவர் தொழுதாரேயானால் லஹு அஜ்ரு சனா, ஒரு வருடத்துடைய கூலி அல்லாஹ் அவருக்கு தருகிறான். எப்படி? மஅ சியாமிஹி வ கியாமிஹி. அந்த நாளையில நோம்பிருந்து நின்று வணங்கின சவாபுகள், அந்த ஒரு வருடத்துடைய சவாபுகள். ஒரு வருடத்துல எத்தனை நோன்பு வச்சிருக்கிறாரு, எத்தனை இரவு நின்று வணங்கினாரு, அந்த நன்மையை இஹ்லாஸான ஜும்மாவுக்கு தருகிறார். அவர் ஜும்மாவுக்கு வருவது சண்டை சச்சரவுக்கு செய்வதற்கு அல்ல. அவர் ஜும்மாவுக்கு வருவது ஏதோ வந்து தொழுகிறோம் என்ற பொடுபோக்குத்தனத்திற்காக அல்ல. முழுமையாக தனக்கு நன்மையை அல்லாஹ் தர வேண்டும் என்று மனதால் நியத் செய்து ஒருவர் தொழுதாரையானால் அவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மாபெரும் பரிசு சந்தர்ப்பம். இது போன்ற சந்தர்ப்பங்கள் தான் நமக்கு வரமாக இருக்கிறது. ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில சொல்வார்கள், உங்கள ஒரு கூட்டம் தான் சொர்க்கத்திற்கு செல்லும். அந்த கூட்டம் குறி பார்த்திருக்காது, ஜோசியம் பார்த்திருக்காது, அந்த கூட்டம் நல்ல நாள் தீய நாள் பார்த்திருக்காது. இந்த கூட்டம் தான் சொர்க்கத்திற்கு செல்லும் என்ற உடனே உகாஷத் இப்னு மிஹ்சன் ரலியல்லாஹு என்று சொல்லக்கூடிய சஹாபி தன்னை ஒரு பலகீனப்படுத்தி கேட்பாங்க, உதுல்லாஹ யா நபி அல்லாஹ், உதுல்லாஹ அன் யஜஅலனி மின்ஹும். அந்த கூட்டத்துல ஒருத்தனா ஆகிறதுக்கு நீங்க எனக்காக துஆ செய்யுங்கன்னு சொல்லி சொல்லுவார். அந்த பரிசுத்தமிக்க சொர்க்கவாதிகள் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த சொர்க்கவாதிகளாக நான் ஆகுவதற்கு துஆ செய்யுங்க உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொல்வாங்க, அன்த மின்ஹும், நீ அவர்களை சார்ந்தவன் தான் என்று சொல்வார்கள்.
அதுக்கப்புறம் மத்தவங்க ஒவ்வொருத்தரும் எங்களுக்கா துவா செய்யுங்க, எங்களுக்கா துவா செய்யுங்கன்னு உடனே கது சபக்க உக்காஷா, உக்காஷா முந்திட்டாருன்னு சொல்லி சொல்லுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் என்ன சொல்ல வர்றேன்னு சொன்னா, ஒரு வாய்ப்பை அல்லாஹ்வும் ரசூலும் காட்டும் போது அதை பின்பற்றி நடப்பதற்கு என்ன முடை நமக்கு? நம் வாழ்க்கையின் தராதரத்தை உயர்த்துவதற்குத்தானே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்ல விஷயங்களையும் நல்ல இரவுகளையும் வைத்திருக்கிறார். பனு கலஃபுடைய ஆட்டுக்கூட்டம் இருக்கிறதே, அந்த ஆட்டுக்கூட்டத்தினுடைய ரோமத்தை எண்ணவே முடியாது. அந்த ரோமம் அளவுக்கு நீ பாவியாக இருந்தாலும் இந்த இரவில் வந்தால் மன்னித்து விடுகிறார். கூட்டத்தாருடைய ஆடு அளவுக்குன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் தான் சொல்றாங்க. அந்த ஆட்டினுடைய ரோமம் வந்து ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒருவன் பாவியாக வந்தாலும் இஹ்லாஸான முறையிலே பராத்திலே தனக்கு நிஅமத் வேண்டும், தனக்கு மகஃபிரத் வேண்டும், இந்த இரவில் அதைத்தான் அல்லாஹ் தஆலா திரும்ப திரும்ப கூவிக்கொண்டே இருக்கிறார். என்கிட்ட பாவ மன்னிப்பு தேடுபவன் உண்டா, நான் பாவ மன்னிப்பு தருகிறேன். என்னிடத்தில் தௌபா செய்பவன் உண்டா, அவன் தௌபாவை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னிடத்தில் ரிசுக்கு தேடுபவன் உண்டா, அவன் ரிசுக்கை நான் ஏற்படுத்துகிறேன். பலாய் முசீபத்தால் பாதிக்கப்பட்டவன் உண்டா, இதான் மெயினான வார்த்தை. கடைசி முத்தாய்ப்பாக அல்லாஹ் சொல்லக்கூடியது, பலாய்களால் துன்பங்களால் ரொம்ப அளவுக்கு பாதிக்கப்பட்டவன் உண்டா, அதற்குண்டான நிவர்த்தியை நான் செய்கிறேன். பெரிய பியூட்டி என்ன தெரியுமா? வாழ்நாள் நிர்ணயம் இந்த ஒரு வருடத்துடைய மரணமா ரிசுக்கா என்பதையும் இந்த நாளையில் தான் எழுதுறான். ஒரு பக்கம் அதை எழுதி கொண்டிருக்கக்கூடிய இறைவன், இன்னொரு பக்கம் வா, உன்னிடத்தில் வா, உனக்கு மாற்றமான ஏதாவது தக்தீர் இருந்தால் அதை நான் மாற்றி அமைக்கிறேன். ரிசுக்கு இல்லை என்று கவலைப்படுகிறாயா? மனித வாழ்க்கையில ரிசுக்குடைய அவசியம் ரொம்ப ஒன்று, ரொம்ப முக்கியமான ஒன்று. வாழ்க்கையில புரண்டர்லாம் உருண்டர்லாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவனுடைய பின்புலமாக என்ன இருக்கிறது என்று நினைக்கிறீர்கள்? முடிச்சிடலாம் ஹஸ்ரத், செஞ்சரலாம் ஹஸ்ரத்னு ஒருத்தர் பேசுறார், பண்ணிடலாம் ஹஸ்ரத், முடிச்சு கொடுத்தரலாம் ஹஸ்ரத் அப்படின்னு சொன்னா பேக் போனா என்ன இருக்கிறது? பணம் இருக்கிறது, ரிசுக் இருக்கிறது. அந்த ரிசுக்கினுடைய தன்னம்பிக்கையில் தான் அவர் அப்படிப்பட்ட வார்த்தையை பிரயோகம் செய்கிறார். அப்ப அந்த ரிசுக் என்பது பேக் போன் அல்லவா, முதுகெலும்பு அல்லவா, ஒரு மனிதனுடைய குடும்பஸ்தனுடைய வாழ்க்கையில் பிரதானமான ஒன்று அல்லவா? அந்த பிரதானமான ஒன்றை கூவி கூவி இந்தா பெற்றுக்கொள், கேட்கக்கூடியவனை வாங்கிக்கொள் என்று கேட்பவனை நோக்கி அல்லாஹ் தன் அன்பு கரங்களை நீட்ட, அந்த கரங்களே வேண்டாம், அந்த இரவும் வேண்டாம் என்று வீட்டில் முடங்கிக் கொள்வது எந்த வகையில் நியாயம்? ரிசுக்கில் நாம் நிறைவு பெற்று விட்டோமா? கொஞ்சம் காசு பணம் நமக்கு வந்த உடனே நாம் ரிசுக்கில் நிறைவு பெற்று விட்டோம் என்று அர்த்தமா? சும்மா தான் வாழ்றதுக்கு ஏதோ கொஞ்சம் ரிசுக் இருக்குதுன்னு அது போதும் அப்படின்ற நிலைப்பாடு அல்ல அது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் குளித்துக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேலிருந்து ஒரு தங்க வெட்டுக்கிளியை மேலே தூக்கி போடுவார். தங்க வெட்டுக்கிளி.
மேல வந்து உளுந்த உடனேயே ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுவாங்கண்டா, அதை வாரி சுருட்டி தன்னுடைய இடுப்புக்குள்ள மறைச்சு வைப்பாங்க. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், உனக்கு இது போன்றவைகள் எல்லாம் தேவையற்றவராக நாம் உன்னை ஆக்கவில்லையா? உனக்கு காசு நிறைய கொடுக்கலையா? ஏன் இந்த ஒரு ஒன்றை எடுத்து அப்படியே எடுத்து ஒதிச்சு வைக்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இது என் ரப்பு தந்ததுப்பா. அல்லாஹ்வே சொல்லுவாங்க, இது என் ரப்பு தரக்கூடியது, மேல்மிச்சமாக அவனுடைய ஃபழ்ல், அவனுடைய சிறப்பு. அந்த சிறப்பை என் ரப்பு போடும் போது நான் வேண்டாம் என்று என்னை தடுத்துக் கொள்வது அறிவீனமான செயல், அதனால் தான் நான் சுருட்டிக் கொள்கிறேன் என்று சொல்வார்களாம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, ஆக மொத்தத்தில் ரிசுக்கின் தேவை அதிகம் இருக்கிறது, இஸ்திக்ஃபாரின் தேவை அதிகம் இருக்கிறது. நாள் ஒரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் என் வாழ்க்கை முழுக்க பாவம் தான். காலையில் விழித்ததிலிருந்து நான் அயல் துயில்கின்ற வரைக்கும். அப்ப இந்த பாவத்திற்குண்டான சொல்யூஷனை, இந்த பாவத்திற்குண்டான மக்ஃபிரத்தை அந்த இரவில் நான் தருகிறேன் என்று இறைவன் அழைக்கும் போது, இல்ல வேண்டாம், அந்த இரவு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம் அப்படின்னு சொல்லி புக்கை மூடுறது, கடையை மூடுறது அறிவார்ந்த செயலா சகோதரர்களை? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த புனிதமான பராத் இரவு நான் சொல்வேன், கொடுக்கப்பட்ட ஆகப்பெரிய நிஅமத், வரம். அந்த வரத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த நிஅமத்தை தயவு செய்து எவனோ போறவ வர்றவன் சொல்றான்றதுக்காக அதை தயவு செய்து வீணடித்து விட வேண்டாம், விரலுக்கேத்த நீராக ஆக்கிவிட வேண்டாம். உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில சில பேருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை அமைத்து கொடுப்பாங்க. அதை அவங்க விழிப்புணர்வோட பெற்றுக்கிட்டாங்கன்னு சொன்னா அறிவாளியா மாறிடுறான். ஆனா சில பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த விழிப்புணர்வா பெற்றுக்கொள்ள மாட்டாங்க. சஹாபாக்கள்லயே ஒரு கிராமத்து அரபி அடிக்கடி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வருவார். வந்து தனக்கு தேவையானதை வாங்கி செல்வார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தருவார்கள், அவரும் கொடுப்பார். இப்படி அவர் நிறைய சன்மானங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தார். ஒரு முறை அவரை திரும்ப சந்திக்கும் போது அந்த காட்டரபி இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உனக்கு என்ன வேண்டும் சொல்லி கேட்டாங்க. நிறைய பண்ணதுக்கு நல்லது பண்ணிருக்கப்பா, உனக்கு என்ன வேண்டும் சொல்லி கேட்டாங்க. ஒரு வாய்ப்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்களில் ஆர்வம், அவர் என்ன கேட்க போகிறார் என்று. அவர் டக்குன்னு பொசுக்குன்னு ஒண்ணு இந்த சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே விழுந்துருச்சு அப்படின்னு. அந்த மாதிரி என்ன செஞ்சாருண்டா, பால் கறக்கிறதுக்கு ஒரு ஒட்டகம், அந்த பாலை புடிச்சு வைக்கிறதுக்கு ஒரு சட்டி ஒண்ணு தாங்கன்னு சொல்லிட்டு கேட்டார் ரசூலுல்லாஹ்ட்ட. பால் கறக்கிறதுக்கு ஒரு ஒட்டகம், அந்த பாலை புடிச்சு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுட்டாங்க. அஜஸ்த அன் தகூன மிஸ்ல அஜூசி பனி இஸ்ராயில். ச்சே, என்னப்பா கேட்டுட்ட நீ?
பனி இஸ்ரவேலை சார்ந்த அந்த வயோதிக பெண்மணி அவங்கள மாதிரி நீ இல்லையே அப்படின்ன உடனே என்ன என்னன்னு சொல்லி கேட்கிறார். அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல நீண்ட காலங்கள் ரப்பிடத்துல கேட்ட கோரிக்கை என்னண்டா, ரப்பே என்ன பைத்துல் முக்கத்தஸ்ல இறந்து போக வை, அங்கேயே என்ன புதைச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நடந்தது என்னன்னா, எகிப்துல தான் அவங்க இறந்து போனாங்க. ஈஜிப்துல என்ன செஞ்சாங்க, இறந்து போனாங்க. ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இறந்து போனதுல அல்லாஹ்வுடைய உள்ளம் வந்து அவங்க மேல ஒரு சின்ன வருத்தம், எப்படியாவது அவருடைய ஜனாசாவை வந்து நம்முடைய இல்லமான பைத்துல் முக்கத்தஸுக்கு கொண்டு போயிடணும், ஈஜிப்ட்ல இருந்து அவருடைய ஜனாசாவை அவர் அங்கதானே புதைக்கப்படணும்னு சொல்லி நம்மள்ட்ட கேட்டுக்கிட்டே இருந்தார். அவரை எப்படியாவது அங்க கொண்டு போயிடணும்னு அல்லாஹுடைய எண்ணம். காலங்கள் கனிவதை அல்லாஹு தஆலா எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வருகை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் உணர்த்துகிறான், உன்னுடைய சகோதரர் யூசுப் அவர் மரணமாயிருக்கிறார், எகிப்துல தான் மரணமாயிருக்கிறார். அவருடைய ஜனாசாவை எப்படியாவது நீ எடுத்துக்கொண்டு பைத்துல் முக்கத்தஸ் என்னுடைய இல்லம் இருக்கக்கூடிய ஜெருசலத்தில் அவரை நீ புதைத்து விடு என்று அல்லாஹு தஆலா வஹி அறிவிக்கிறார். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறப்பிற்குரிய யூசுப் நபி அவங்களுடைய ஜனாசா எங்க இருக்கு, இங்கதான் இருக்குதுன்ற அல்லாஹு தஆலா எங்க இருக்குன்னு பர்டிகுலர் இடம் தெரியல என்று சொல்லி அலசு அலசுன்னு அலசுறாங்க. மூத்த குடிமக்களிடத்தெல்லாம் கேட்கிறாங்க. கடைசியில் ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய மரணம் சம்பந்தப்பட்ட தகவலையும் அவங்களுடைய உடல் எகிப்தில எங்கே புதைக்கப்பட்டிருக்கிறது என்ற தகவலையும் ஒரு பெண்மணி அறிவார் என்று சொல்லப்பட்டது. 100க்கும் மேற்பட்ட வயதுள்ள பெண்மணி. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆள் அனுப்புனாங்க அந்த அம்மாக்கு. ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய ஜனாசா இந்த மாதிரி இருக்கிற அந்த இடம் வந்து தங்களுக்கு தெரியும்னு சொல்லி கேள்விப்பட்டோம், அது எங்கன்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக ஆள் அனுப்புறாங்க. அந்த அம்மா வந்து எனக்கு தெரியும், கண்டிப்பாக எனக்கு தெரியும் எந்த இடத்துல அவங்க புதைக்கப்பட்டிருக்காங்கன்றது துல்லியமா, சும்மா குத்து மதிப்பா நீ சொல்ல கூடாதுமா, நாங்க ஜனாசாவை வெளியில எடுக்கணும், தாராளமா எனக்கு துல்லியமா தெரியும் எந்த இடத்துல அவங்க புதைக்கப்பட்டிருக்கிறாங்க, தஃபன் செய்யப்பட்டிருக்கிறாங்கன்றது துல்லியமா எனக்கு தெரியும், சரிம்மா சொல்லுங்கன்னு சொல்லி வந்த தூதுவர் கேட்கிறார். அது எப்படி சும்மா எப்படி சொல்ல முடியும், சும்மா எப்படி சொல்ல முடியும்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல சென்று சொல்லப்பட்டது. அந்த பெண்மணி சும்மா சொல்ல முடியாதுன்னு சொல்லி சொல்லுது. அப்படின்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காசு எதுவும் கொடுத்தரலாம், எவ்வளவு கேட்டாலும் கொடுத்தரலாம், அவங்கள வர சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி அவங்கள வரவழைக்கப்பட்டது. வரவழைக்கப்பட்டு நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அதை விட சற்று அதிகமாகவே நாங்கள் தருகிறோம். சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த ஜனாசாவின் விவரங்களை, குறிப்புகளை எங்களுக்கு சொல்லுங்கள், எங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார் என்பதை சொல்லுங்கள்.
நான் கேட்கறதை நீங்க கொடுத்தா போதும், நீங்கள் கேளுங்கள், நாங்கள் தருகிறோம், ஒன்றுமே வேண்டாம். மூசா, உம்மோடு நாளை மறுமையில் சொர்க்கத்தில் இருந்தால் போதும். அவர் சொல்கிறார், யா மூசா, உன்னோடு நாளை மறுமையில் நாங்கள் சொர்க்கத்தில் இருந்தால் போதும். இந்த ஒரு உத்தரவாதத்தை, சத்தியத்தை நீங்கள் செய்கின்ற பட்சத்தில் யூசுஃபின் புனித உடலை நான் காட்டுகிறேன் என்று சொல்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் வாயடைத்து போனார்கள். அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், இறைவா, ஒரு சாதாரண குடியானவள், அவள் நபியும் அல்ல, அவள் தீர்க்கதரிசியும் அல்ல, அப்படி இருக்கையில அவள் என்னோடு சொர்க்கத்தில் மறுமையில் இருக்க வேண்டும் என்று கேட்கிறார். நான் என்ன செய்வேன் என்று கேட்கும் போது அந்த பெண்ணுடைய ஆசையை நீ நிறைவேற்று என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே போல அவர் உத்தரவாதம் கொடுத்த பிறகு, சத்தியம் செய்த பிறகு அந்த பெண்மணி காட்டுகிறார். துல்லியமாக அந்த ஜனாசா எடுக்கப்பட்டு கண்ணியத்திற்குரிய ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸில் புதைக்கப்படுகிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சொல்றாங்க. சொன்ன உடனே வெலவெலத்து போறார். ஒரு ஒட்டகத்தையும் சட்டியும் கேட்டு எவ்வளவு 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 ஒரு சீப்பா நம்ம நாமே பிஹேவ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் யோசிக்கிறார் சகோதரர்களே. அப்ப இந்த வாய்ப்பை வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படித்தான் தூக்கி போடுவான். அதை கேட்ச் பண்ற பொறுப்பு நம்முடைய பொறுப்பு. இல்ல வேண்டாம் தூக்கி எறி, நம்முடைய இஷ்டம் தான். அதுக்காக அல்லாஹ் கவலைப்பட போறது கிடையாது, ரசூல் கவலைப்பட போறது கிடையாது, சஹாபாக்கள் கவலைப்பட போறது கிடையாது. உலகத்துல நாம இழந்த இழப்புகளை விடவா இந்த பராத் இரவு இழப்பு? சொல்லுங்க பாப்போம். உலகத்துல என்னென்ன இழந்திருக்கிறோம் தெரியுமா? அவசர புத்தியினால அன்பிற்குரியவர்களை எல்லாம் இழந்தோம். ஆத்திரமான பேச்சுக்களனால அங்கீகாரம் உள்ளவங்களை எல்லாம் இழந்தோம். எல்லாத்தையும் இழந்தவனுக்கு இந்த பராத்திரவனை பெரிய பிஸ்கட்டா என்ன தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பான். சகோதரர்களே, போற்றுபவன் போற்றட்டும், தூற்றுபவன் தூற்றட்டும். நமக்கான மெயின் தாட்டை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரொம்ப தெளிவாக தந்திருக்கிறான். இந்த புனித இரவுகள் மிகச்சிறந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தப்பட வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு இன்ஷா அல்லாஹ் நமது மஸ்ஜிதிலே மக்ரிபுக்கு பிறகு வியாழக்கிழமை மக்ரிபுக்கு பிறகு 3 யாசின்கள் உயர்ந்த நோக்கங்களுக்காக ஓதப்படுகிறது. அதைத் தொடர்ந்து இஷா தொழுகை 9 மணி அளவில் வைக்கப்பட்டு அதைத் தொடர்ந்து நல்ல அமல்கள் நடைபெறும். அனைவரும் புடைசூழ கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவனின் இந்த புனிதமான இரவை கண்ணியப்படுத்தி உயர்ந்த சன்மானங்களை பெறக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் உங்களுக்கும் நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.